ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நான் அந்த நல்ல விஷயத்தில் நம்பிக்கையோடு என்னை தொட்டுவிட்டாலே போதும். நீ எதை நினைத்து கொண்டு தொடுகிறாயோ அந்த காரியத்தில் உன் மனம் என்னும் கோட்டையை வெல்வதற்கான ஒரு வெற்றியை தருவதற்குத்தான் இந்த வராகி வந்திருக்கின்றேன். நீ காத்திருந்த நல்ல செய்தி உன்னை தேடி வந்துவிட்டது. இனி உன்னை எப்படியெல்லாம் அங்கு செதுக்கிக் கொண்டிருக்கிறாய், உன்னை எப்படியெல்லாம் அங்கு தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று எடுத்த உடனே நீ என்னும் தெய்வத்தை ஏற்றிவிட்டு, அம்மா இந்த காரியத்தை செய்ய போகிறேன் என்று அனுமதி பெற்று செய்யும் எல்லா காரியத்திலும் உனக்கான பாதை இங்கு தெளிவடைய போகிறது. உன் மனம் விரும்பும் நபரின் முடிவை எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நீ விரும்பிய நபரின் முடிவை எதிர்பார்த்து என்றால் வாழ்வில் சுமக்கும் ஏற்பட்டு இதற்கு மேல் என்ன செய்வது என்று உன்னால் மனதிற்குள் சின்ன சின்ன ஆசைகளை எல்லாம் தவிர்த்துவிட்டு வருகின்ற காரியத்தை நினைத்து நீ அங்கு தவித்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு தான் இனியும் எதிரியினை தவிக்க விடக்கூடாது என்பதனை அறிந்து கொண்டு உன் மனதில் நான் மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காக இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். உன்னை என்ன நினைத்தாரோ ஏது நினைத்தாரோ என்ற பயத்தை எல்லாம் நீ வளர்த்து கொள்ளாதே. உனக்கு என்ன வேண்டும்? நல்ல காரியம் நடந்ததுதானே ஆக வேண்டும். அதற்காகத்தானே நான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது பல பல தடைகளில் வந்து கொண்டு உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் போது அதையும் தாண்டி நான் எப்படி ஜெயிக்கப் போகிறேன் என்று தெரியவில்லையே என்று உன் மனம் சொல்வதை நான் கேட்க முடிகிறது. கஷ்ட காலங்களில் உதவி செய்வதற்கு என்று யாருமே இல்லையே என்று நீ அங்கு என்ன செய்வது என்று அறியாது பாதை தெரியாமல் திக்கு முக்காடி கொண்டே இருக்கின்றாய். உன் அத்தனைக்கும் இரு சொல்லை இந்த வராகி நான் வந்திருக்கும் பொழுது உன் மனதில் இருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு இப்பொழுது உனக்கான நான் என்ன செய்ய காத்திருக்கின்றேன் என்பதை மட்டும் என் குழந்தையே மாற்றத்தை எதிர்நோக்கி இந்த காரியத்தில் நீ நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கின்ற இந்த விஷயத்தில் நல்ல முடிவைத்தான் உனக்கு தரப்போகின்றேன்.
உன் மனம் விரும்பும் முடிவைத்தான் தரப்போகிறேன். அவர் அந்த முடிவை சொன்னால்தான் என் வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வை நோக்கி செல்ல முடியும் என்று நீ எண்ணிக்கொண்டிருக்கும் வேளையில் உன் மனதில் இருக்கின்ற காயத்திற்கும் கஷ்டத்திற்கும் நான் விடை கொடுக்க வந்திருக்கும் போது நீ எதற்காகவும் அழுது கொண்டிருக்கின்றாய். மாற்றங்கள் நல் மாற்றங்களாகும். உன்னை தேடி வரும்போது நீ எதற்காகவும் உன்னையே அங்கு இழந்து கொண்டிருக்காதே. கஷ்ட காலம் என்பது எல்லோருக்கும் வருவது நிதர்சனமான உண்மைதான். ஆனால் அந்த தடைகளையும் தாண்டி உன்னை வாழ்வில் நான் வாழ வைப்பதற்காக வந்திருக்கின்றேன் என்பதுதானே. உன்னை எத்தனையோ காரியங்களில் நீ என்னை எப்படி நம்பி இருக்கின்றாய். இந்த காரியத்திலும் என்னை முழுமையாக நம்பிப்பார். உன்னை தாங்கி பிடிக்கும் தூணாக இருந்து கொண்டு உன் வாழ்க்கை வளம் பெற செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். வாழும் காலத்தில் யாரும் இல்லையே என்று உதவி செய்வதற்காக நீ காத்து கொண்டிருக்கின்ற, உதவி பெறுவதற்காக என் குழந்தையே காத்து கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை நிலைகளையும் தாண்டி இப்பொழுது உனக்கான மனதை நான் அங்கு பெருமைப்படுத்த வந்திருக்கும் போது, உன் மனதை அமைதிப்படுத்த வந்திருக்கும் போது, என் மனம் இப்பொழுது நீதி கொள்ளத்தான் போகிறது. ஏனென்றால் என் குழந்தைகள் அங்கு வெற்றி கொள்ளும் தருணம் வந்துதான் எனக்கு வெற்றியாக அமையப் போகிறது. நீ காத்திருந்த காரியத்திற்காக உன் லட்சியத்தில் இருந்து வெற்றியை பெறுவதற்காக எவ்வளவு காரியத்தை விட்டு கொடுத்திருக்கின்றாய், எவ்வளவு விஷயத்தை அங்கு முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கின்றாய். கஷ்டமும் கவலையும் தாண்டி நீ அங்கு ஜெயிப்பதற்காக வாழ்வை நீ தியாகம் செய்திருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் மனதை நான் அதை சரி பண்ணாமல் விட்டு விடுவேனா என்று நடக்கின்ற எல்லா காரியத்திலும் நான் உன்னை அங்கு கைப்பிடித்து கரம் தூக்கி உன்னை வாழ வைக்கத்தான் வந்திருக்கின்றேன். காலம் உன்னை வீழ்த்தினாலும் இந்த வராகி உன்னை அங்கு தூக்கிவிட இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து வாழ்வின் விடுதலையோ என்று தெரியாமல் கேள்விகளுக்கு விடை புரியாமல் மாற்றத்தை தேடி அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் என் குழந்தையின் உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் உணர்ந்து கொண்டு தான் இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதை அறிந்து உனக்கான வெற்றி செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெறுவதற்காக இத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான காரியத்தை நான் செய்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். இந்த வராகி ஒரு காரியத்தை தாமதப்படுத்துகிறாளோ என்று நீ என்னை கொள்ளாதே. தாமதப்படுத்துவது என்றாலும் உனக்கான விஷயத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை தருவதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். காலத்தின் கட்டாயம் நிறைய இருந்தாலும் உனக்குள்ளும் திறமை இருக்கிறது என்பதில் உணர்ந்து கொள். அதன்படி உனக்கான ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டே இரு. விதி சதி செய்தாலும் அந்த சதியையும் மதியால் வெல்லக்கூடிய ஆற்றலின் திறமையின் திறன் என் குழந்தைகளுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன் என்பதை எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஜாதகம் இப்படி இருக்கையில் நான் இதை எப்படி மாற்றப் போகிறேன், என்னால் எப்படி முடியும் என்று நீ யோசிக்கிறாய். உன் கூட துணை இருப்பது யார் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். சர்வ சாதாரணமானவள் இந்த வராகி இருக்கும் பொழுது உன் விதியை மற்றொரு சக்தி என்னிடம் கிடையாது என்பதை, அப்படி இருக்கும் பொழுது நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்? நீ எதிர்பார்க்கின்ற காரியம் எதிர்பார்க்கின்ற நேரத்தில் நடக்கத்தான் போகிறது. அந்த போராட்டத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இருக்க கற்றுக்கொள். நீ ஒரு முடிவை எடுத்துவிட்டு என்னிடம் சொல்லிவிட்டாய், அத்தோடு உன் வேலை முடிந்துவிட்டது. அதன் பிறகு என் வேலை ஆரம்பிக்கும். ஏன் உன்னுடைய களை கட்ட அது வரையிலும் நீ பொறுமையாக இரு. எந்த ஒன்றுக்காக நீ காத்திருந்தாய் என்று நான் தெரிந்துவிட்ட பிறகும் அதை எவ்வளவு முக்கியம் என்று நான் உனக்கு உணர்த்திவிட்ட பிறகு நான் அதை தராமல் இருப்பேனா? எல்லா விஷயத்திலும் ஒவ்வொன்றாக ஒவ்வொரு வேலையாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. இறுதியில் என்ன நடக்க வேண்டுமோ அதை தானாக அரங்கேறி உன் வாழ்க்கையில் உனக்கு வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்று உன் கையிலே கொடுப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன். மனம் என்னும் ஒன்றை மாறாமல் நீ நிலையாக வைத்து கொண்டு பார்ப்பதற்கெல்லாம் புலம்பிய பிறகு தவிக்காமல் எந்த ஒரு செயலை எடுத்தாயோ அதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இருந்து பின்வாங்காமல் நீ நினைக்கின்ற காரியத்தில் நான் உன் கூட இருக்கின்றேன் என்பதில் தீர்க்கமாக நம்பினால் மட்டுமே போதும். உன் வெற்றி உன்னை தேடி வரும். உன் மனம் ஆயிரம் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இந்த சாய் நம்மோடு இருக்கிறாளா இல்லையா என்ற நம்பிக்கை. ஏனென்றால் இப்போதெல்லாம் உன் மனதில் அழுத்தத்தால் கோபத்தால் அடக்கி வைத்து கொண்டு வாழ்க்கையில் செம்ம முடியாமல் செய்ய முடியாமல் உன் காலநிலையும் உன் சூழ்நிலையும் உனக்கு ஏற்றாற் போல இல்லாமல் உனக்கு பாதகமான நிலையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கின்றது. எந்த விஷயத்தை உன் முயற்சியால் நீ செய்து கொண்டிருந்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கு என்ன செய்வதென்று அறியாது இறுதியில் மனக்குழப்பம் மட்டும்தான் மிஞ்சி கொண்டிருக்கின்றது. அதனால் கேள்விகள் எழுந்து கொண்டே இருக்கின்றது. என் குழந்தையே, இப்பொழுது இந்த தாய் சொல்ல வரும் உண்மையை மட்டும் சற்று சிந்தித்து அதை கொண்டு உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான நிலையை எட்டிவிட்டாய். உன் வாழ்வில் இந்த சூழ்நிலைக்கும் விடை கிடைக்கத்தான் போகிறது. நல்ல நேரம் வரும்போது நல்ல பலன் உன்னை நெருங்கி வரும் என்று இந்த வராகி சொன்ன விஷயத்திற்கான பலனை இப்பொழுது கிடைக்கும் தருணத்தை நீ எட்டிவிட்டாய். மனம் அடுத்த கட்டத்தை தாண்டி செல்வதை நீ ஏன் என் வலிமையால், இந்த வராகி மீது இருக்கும் நம்பிக்கையால் உணராமல் இருந்து கொண்டிருக்கின்றாய்? சர்வ நிச்சயமாக என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் காரியத்தை செய்து கொண்டே இரு. என் மீது இருக்கும் நம்பிக்கையை உன் வாழ்க்கையை அடுத்தடுத்த விஷயத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லத்தான் போகிறது. யார் ஒருவர் உன்னிடம் வந்தாலும் வரவில்லை என்றாலும் அத்தனையும் தாண்டி நான் உனக்கானவரை உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காகத்தான் இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றேன். நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எந்த ஒரு விஷயத்திலும் நான் உனக்கு உறுதுணையாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. எனக்கு எப்பொழுதுமே நல்ல முடிவை வந்தால் மட்டுமே போதும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கும் என் குழந்தைக்கு உனக்கான விஷயத்தில் நான் நல்லதொரு தீர்வை தான் உனக்கு தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ எங்கே என்ன செய்ய வேண்டும் என்பதில் உறுதியாகவே இரு. நீ தடைப்பட்ட காரியத்தில் உனக்கு அத்தனையும் ஜெயமாக உண்டாகப் போகிறது. அந்த தடைப்பட்டத்திற்கு மேலான சிறப்பான ஒன்றை, சிறப்பான வாழ்வை பெறுவதற்கான அனைத்து காரியங்களும் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்திரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.